அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது உங்கள் ராசிக்கேற்ற கட்டாயம் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு மன விருத்தியிலிருந்து பண வரவு கிடைக்கும் என்பதை பற்றித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். மேச ராசிக்காரர்கள் உங்களை செவ்வாய் ஆட்கொண்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். செவ்வாய் உங்கள் மீது தன் பார்வையை வீசுவது நல்லதுதான். அதன் பலம் மேலும் மேலும் அதிகரிக்க அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். மிகுந்த நலம் பெற வேண்டுமானால் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சுமார் 200 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்த தலமாக விளங்குகிறது. சிவபெருமான் நடனமாடிய 5 முக்கிய தலங்களில் நெல்லையப்பர் கோவில் திருத்தலம் ஒன்று. இந்த கோவில் தேர் தமிழ்நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய தேர் என பெருமைக்குரியதாகவே இன்றளவும் கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள். ரிஷபராசி ஆளும் கிரகம் சுக்கிரன். காமாட்சி அம்மனை வழங்குவதால் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டென்ற கொட்டப்போகிறது. மேலும் உங்கள் எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் என்பது. மிதுன ராசி நண்பர்கள். புதன் கிரகம் ஆட்சி மேற்கொள்ளும் மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெற நாராயண சுவாமியை வணங்க வேண்டும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் சங்கரன் கோவில். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் சங்கரன் கோவில் சங்கரநாராயணன் கோவில் இங்கு பிரசித்தி பெற்றது. 108 சக்தி தலங்களில் ஒன்று சங்கரன் கோவில். ஆடித்தவசு திருவிழா சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்கள். கடகராசி ஆட்கொண்டிருப்பது சந்திரன். மிகவும் குளுமையான சந்திரன் உங்கள் மீது பார்வையிடுவதனால் அம்மனை இந்த ராசிக்காரர்கள் வணங்கிடுவதனால் வாழ்வில் முன்னேற்றம் பெறலாம். வெக்காளி அம்மன் கோவிலுக்கு செல்வதற்கு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து அல்லது மலைக்கோட்டையில் உள்ள சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து உறையூர் வழியாக செல்லும் பேருந்துகளில் ஏறி நாச்சியார் கோவில் நிறுத்தத்தில் இறங்கி கொள்ள வேண்டும். இங்கிருந்து சுமார் 500 மீட்டர்கள் மேற்கு நோக்கி நடந்தால் வெக்காளி அம்மன் கோவிலுக்கு சென்று விடலாம் இந்த ராசிக்காரர்கள். அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள். சிம்மராசி ஆளும் கிரகம் சூரியன். சூரியன் வலிமை அதிகரிப்பதற்கு சிம்மராசிக்காரர்கள் சிவபெருமானை வணங்க வேண்டும். என் நேரமும் பரம்பொருள் சிவபெருமான் மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையலாம். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருவண்ணாமலை அக்னி தீர்த்தமாகும். திருவண்ணாமலையில் உள்ள மலையானது 260 கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என டாக்டர் பீர்பால் சஹானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். சைவர்களின் நம்பிக்கையின்படி மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபார யுகத்தில் தங்கமலையாகும், தற்போது நடைபெறும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்.
அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசியை ஆளும் கிரகம், அதாவது கன்னிராசியை ஆளும் கிரகம் புதன் ஆகும். புதனின் சக்தியை கூட்டுவதற்கு ஸ்ரீமன் நாராயணன் வணங்க வேண்டும். இதனால் அனைத்திலும் வெற்றி மற்றும் வாழ்வில் அதிர்ஷ்டம் கொட்டும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் கன்னியாகுமரி சுசீந்திரம் தானுமலையான் கோவிலாகும். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரன் எனும் ஊரில் அமைந்துள்ளது தானுமாலையன் கோவில். சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெருங்கடவுள்களும் ஒன்றின் மேல் ஒன்றாக அமர்ந்து இந்த கோவில் தானுமாலையான் கோவில் என பெயர் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோவிலாகும். நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவாலயமாகும். சிவாலயத்தின் மூலவர் சுசேந்திரன் மற்றும் அம்பிகை மீனாட்சியம்மன். இந்த கோவில் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் உள்ள 366 மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில்கள் மூலக்கோவிலாக உள்ளது. இந்த தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கு செய்யப்படுகிறது. அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள். நடராஜர் கோவில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய 3 சமய குரவர் நால்வராலும் தேவார பாடல் பெற்ற கோவிலாகும். இந்த தலம் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் என்று, சிதம்பரம் தில்லை கூத்தன் கோவில் என்றும், சிதம்பரம் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தலம் சைவ இலக்கியங்கள் கோயில் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. அத்துடன் பூலோக கைலாசம் என்றும் கைலாயம் என்றும் அறியப்படுகிறது. இந்த தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் என்றும் ஊரில் அமைந்துள்ளது. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசி ஆளும் கிரகம் குரு ஆகும். குருவின் பலத்தை அதிகரிக்க சிவனின் அவதாரமான தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். எனவே பயனுள்ள விளைவுகளை பெற தனுசு ராசி நண்பர்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் புளியோரை என்னும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் பிரதான நுழைவாயில் தட்சிணாமூர்த்தி மூலவரை சுற்றி வலம் வரும் வகையில் தனியாக அமைந்துள்ளது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள். குற்றாலநாதர் கோயில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் திருமால் வடிவத்திலிருந்து மூர்த்தி அகத்தியர் சிவலிங்கம் மாற்றினார் என்பது தென் நம்பிக்கையாகும். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். திருக்கச்சி யோகம்பம் எனும் பழமை சமய நூல்களில் குறிக்கப்படும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவில் தமிழகத்தில் காஞ்சிபுரம் நகரில் அமைந்துள்ளது. இந்த பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகும். இந்த தலத்தில் தலவிருட்சம் மாமரமாக சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக மீனராசி நண்பர்கள். மீனராசியை ஆளும் கிரகம் குரு. எனவே மீனராசிக்கு தட்சிணாமூர்த்தியை அன்றாடம் வணங்கி வர நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பட்டமங்கலம் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் நீங்கள் சென்று வழிபட்டு வர அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுக்கும் என்பது மாபெரும் நம்பிக்கையாகவே இருக்கிறது.
முக்கியமாக 12 ராசிக்காரர்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து வழிபட வேண்டும். முக்கியமாக அனைத்திலும் வெற்றி கிடைக்க இந்த பிரச்சனையை, அதாவது அனைத்திலும் ஒற்றுமையாக இருந்து அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவில்கள் இருக்கின்றன. 12 ராசிகளுக்கும் ஒரே கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவில் தான் ஒன்று முறையாவது அந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய ராசிக்கேற்று சென்று வந்து விட்டால் வாழ்க்கையில் நிச்சய மாற்றங்கள் நிலவும் என்பது ஐதீகமாகும். இந்த ராசிக்கு ஏற்ப மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டுவதற்கு இந்த கோவில் அருள்பாலிக்கிறது. 12 ராசிக்காரர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய கோவில்களை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். 12 ராசிக்காரர்களும் ஒரே ஒரு கோவிலை வணங்கும் சிவபெருமான் ஆலயம் எந்த ஆலயமாக இருந்தாலும் வழிபடலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் அவர் ஆதி தெய்வமாக விளங்குகிறார். அவர் ஆதிசிவன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.